திமுக அரசு மேல இருக்கக்கூடிய அதிருப்தி வந்து மக்கள் மத்தியில அதிகமாயிட்டு வருது. திமுக அரசை மக்களே வந்து வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி விஜய் சொல்லியிருக்காரு. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்க? மக்களே திமுக அரசை வீட்டுக்கு அனுப்பிடுவாங்களா அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது இதெல்லாம். ஏன்னா நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா கல்வி வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது. அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ரொம்ப துரோகம் பண்ணிகிட்டு இருக்குது. பொதுவாக எல்லா ஸ்டேட்டுக்கும் பண்ணிகிட்டு இருக்குது. அப்போ தமிழ்நாடு அதை எதிர்த்து போராடிட்டு இருக்குது. அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, இவங்க வந்து என்ன பண்ண போகிறாங்க? இவங்க பண்ணி ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா 26ல் வந்து இவங்க வந்து ஏற்கனவே பேக்கில் இருக்குது, அதை கொண்டு வந்ததே திமுக தான். இவங்க சரியாக பண்ணிகிட்டு இருக்கும்போது இவர் இப்போ வந்து ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. இவர் இடி ரைடுக்காக தான் பிஜேபி அலையன்ஸில் இருக்கிற மாரி இப்போதைக்கு இருக்குது. அது இல்லாமல் இது இப்போ ரசிகர்லாம் வந்து படிக்காதவங்க, ஆவரேஜ் இதை பற்றி தெரியாதவங்க தான் அந்த விஜயை பற்றி பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாம் விவரம் தெரிஞ்சவங்க எல்லாம் வந்து காமனாக எது இன்னைக்கு நாட்டுக்கு தேவைங்கிறது உறுதியாக இருக்கிறாங்க. அதனால் வாய்ப்பு கிடையாது. ஆனால் வாய்ப்பு இருக்குன்னா ஒரு காலத்தில் இருக்குன்னா இன்னும் ஒரு 10 வருஷம் கழித்து இவளோட செயல்பாடு என்னென்னலாம் பண்ண போகிறாரு அது ஃப்யூச்சரில் சொன்னாருன்னா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இப்போ கிடையாது, 10-15 வருஷம் கழிச்சு.
ஆல்ரெடி மக்களே அவரையும் அனுப்பிச்சிட்டாங்க. அவ்வளோதான், இனிமேட்டு அவருக்கு சான்ஸ் கிடையாது.
யாருக்கு?
விஜய்க்கு.
ஏன் கிடையாதுன்றீங்க?
வேஸ்ட்டு விஜய் எல்லாம். சும்மா சினிமாவில் வேணால் அவர் நடிக்கலாம், அரசியலையும் அவர் நடிச்சிட்டு தான் இருக்கார்ல. அப்போ எப்படி நம்புவாங்க மக்கள்? நம்ப மாட்டாங்களே. சினிமாவில் நடிக்கலாம், காசுக்காக நடிக்கிறாரு. அரசியல் வந்துட்டு அதே மாதிரி நடித்தா எல்லாருக்கும் தெரியல. இவரை விட அனுபவம் வாய்ந்தவங்களாம் இருக்காங்க. ஸ்டாலின் அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அனுபவம் மிசாலாம் பார்த்தவர். இப்போ இவர் வந்தார், வந்த உடனே மு.க. ஸ்டாலின் மேலே குறை சொல்கிறாரு. என்ன முகாந்திரம் இருக்குது அவரை பற்றி குறை சொல்கிறதுக்கு? ஆக்சுவலி பார்த்தா அவர் குறை சொன்னோன்னா ஏடிஎம்கே தான் குறை சொல்லணும், கரெக்டுங்களா? ஏன்னா ஜெயலலிதா ஆட்சியில் தான் அவர் போய் கை கட்டி நின்னார். குறை சொல்லணும்னா ஏடிஎம்கே தான் குறை சொல்லணும், மனசார எதிர்க்கணும்னா ஏடிஎம்கே தான் எதிர்க்கணும். ஆனால் அவர் வந்த உடனே வந்துட்டு ஃபஸ்ட்டு மீட்டிங்லேயே வந்துட்டு மு.க. ஸ்டாலினை தான் அவர் வந்து எதிரியாக நினச்சி பண்ணுறாரு. அது அவ்வளோ அது வந்து யாரோ ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்து பண்ண மாதிரி தான். எடுத்த உடனே ஒரே ஜம்ப் ஹை ஜம்ப் பண்ணுறாரு. அது வந்து கரெக்டாக ஸ்கிரிப்ட் தான் தெரியுது. ஃபஸ்ட்டு ஸ்லோவாகவே போனோம். போயிட்டு வேணால் வந்து இங்கே ஆட்சி சரியில்லை, மிஸ்டேக் நடக்குது, ஊழல் நடக்குது சொல்லலாம். வந்த முதல் மீட்டிங்லேயே அவர் சொல்லிட்டார், மு.க. ஸ்டாலின் வந்து அவர் தான் எதிரி. அது சொல்கிறதுக்கு இதுவே இல்லை, முகாந்திரமே இல்லை. ஆனால் அவர் சொல்கிறது வந்துட்டு யாரோ எழுதி கொடுத்து அவர் அமிச்ச மாதிரியே தான் இருக்குது.
ஓகே
விஜய் வந்து இன்றைக்கி வந்து அரசியல்வாதி, புரியுதுங்களா? திமுகவுக்கு வந்து 50 வருஷம் பாரம்பரியம் இருக்குது. திமுகவை அழிக்கிறதுக்கு எவ்வளவோ பேர் என்னென்னமோ முயற்சி பண்ணாங்க, அதெல்லாம் மீண்டு வந்துச்சு திமுக. அதனால் விஜய் சொல்கிறதுனாலலாம் திமுகவை வந்து மக்கள் வீட்டுக்கு அனுப்புவாங்க அப்படிங்கிறது தோல்வி அடையலாம், ஆனால் மீண்டும் வருவாங்க. அதனால் திமுகவுக்கு தோல்வி வெற்றிங்கிறது புதுசாலாம் பார்க்கல, ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருக்கதான். அதனால் இவர் சொல்கிற மாதிரி இவங்க பாரம்பரியமாக அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இவர் புதுசாக வந்திருக்காரு. அரசியல் தெரியாமலேயே வேறு அரசியல் பண்ணிகிட்டு இருக்காரு விஜய். உண்மையிலே வருத்தத்துக்கு கூடிய நானும் விஜய் ரசிக்கிறதா இல்லைன்னு சொல்லலை. விஜய் படம்லாம் அந்த காதலுக்கு மரியாதைலாம் ரொம்ப அருமையாக நடிச்சிருக்காரு. 2-3 படம் பார்த்துருக்கோம், ஃபேமிலியெல்லாம் பார்ப்போம். நடிப்பு வேறு, அரசியல் வேறு. இவங்க அனுபவம் உள்ளவங்க, அவங்க அனுபவம் இல்லாதவர் விஜய். அதெல்லாம் அவர் பேசுறதெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்க முடியாது, ஓகேங்களா? வெற்றி தோல்வி திமுக சகஜம், புரியுதுங்களா? விஜய்க்கு தான் சேலஞ்சு தவிர திமுகவுக்கு சேலஞ்சு கிடையாது, புரியுதுங்களா? அதனால் அவர் சொல்கிறத அவர் அரசியல் பண்ணுறதுக்காக சொல்கிறாரு. இன்னும் ஒரு மாதம் ஒன்றுமே இருக்கல, திடீர்னு தான் சொல்கிறாரு. அரசியலுக்காக சொல்லுவார் தவிர திமுகலாம் நான் பார்த்ததுனால சொல்ல வரேன். பேர்பட்ட சோதனையில காலங்கள்லாம் திமுக வின் பண்ணி வந்திருக்கு. அதனால் திமுக மக்கள் வீட்டுக்கு அனுப்புனா அடுத்த முறை வரப்போ போகிறாங்க, அவ்வளோதானே. வெற்றி தோல்வி அவங்களுக்கு சகஜம், புதுசாக பார்க்காததா? எத்தனையோ தோல்வியில் என்ன திமுக அழிஞ்சா போயிடுச்சு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அவர் சொல்கிறது அவர் பாயிண்டில் சொல்கிறாரு, ஆனால் அது வந்து அவருக்காக சொல்லிக்கலாமே தவிர மக்களுக்காகலாம் சொல்ல முடியாது.
ஏதோ வாய்க்கு வந்து அடிச்சு விடணும், யாரோ எழுதி கொடுக்குறத வச்சுன்னு படிச்சுக்கின்னு மண் மீன் அரிப்புக்கும் மண் அரிப்புக்கும் வித்தியாசம் தெரியல. ஒரு ஜென்ரல் நாலேஜ்னால் இருக்கணும். எவனா எழுதி கொடுத்தா கூட நம்ம வந்து இப்போ என்ன இது தப்பாக வருது அப்படின்னு ஓரளவுக்கு ஸ்ட்ரைக் ஆகணும் மைண்டில். அதுக்கப்புறம் அது வந்து சொல்லலாம், இது மீன் அரிப்பு இல்லைடா மண் அரிப்பு தான்டா. அது கூட ஒழுங்காக சொல்ல தெரியலன்னா எப்படி அரசியலில் ஸ்டாண்ட் பண்ண முடியும்? எல்லாம் திங்க் பண்ணி செய்யணும். ஆலோசனை சொல்கிறவங்களும் அட்மினிஸ்ட்ரேஷன் தான் முதல்ல மெயின். இப்போ எல்லா கட்சியிலும் அட்மினிஸ்ட்ரேஷன் நல்லாயிருக்கும். நான் பார்த்த வரைக்கும் என்னுடைய வயசுக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் ஒருத்தன் சொன்னால் கை காட்டி சொன்னாக்கா இப்போ தொண்டர்களை காட்டி நிறுத்தினா நிறுத்தணும். அந்த மாதிரி ஒழுங்குபடுத்தணும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து எப்படியோ வந்துடுவார் ஆட்சி பிடிச்சிடலனாக்கா அதெல்லாம் சான்ஸே கிடையாது, சான்ஸே கிடையாது.
ஏன் சான்ஸ் கிடையாதுன்றீங்க?
அவர் ரொம்ப ராயலாக இருக்கார்ல, ராயலாக இருக்கார். அவருடைய இதெல்லாம் வந்து ஆக்டிவிட்டீஸ்லாம் வேறு, டிசிப்ளின் கிடையாது. முதல்ல அட்மினிஸ்ட்ரேஷன் ஒழுங்கு பண்ணணும், அப்புறம் கட்சி ஒழுங்கு பண்ணணும், அதுக்கப்புறம் தான் ஃபீல்டுக்கு வரணும். ஃபீல்டுக்கு வந்து அவர் நல்லா அதை வந்து நல்லா செய்யணும். அப்போ தான் அவர் ஓரளவுக்கு ஸ்டாண்ட் பண்ண முடியும். இது 2037 தான் அவர் ஓரளவுக்கு ஸ்டாண்ட் பண்ணுவார் ஒழுங்காக இருந்தால். இல்லைன்னா பாதியில் போக வேண்டியது.
அதெல்லாம் பொய். திமுகவை ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாம் நல்லா பண்ணிக்கிறாங்க. எனக்கு தெரியும். சும்மா இவங்கெல்லாம் சொல்லி புள்ளி விட்டு வந்துட்டு ஜனத்தங்களை ஏமாத்துறவங்க தான் இவங்கெல்லாம். திமுக அப்படி இல்லை, சொன்னதை செய்வாங்க. கலைஞருடைய தன்மை.
ஸ்டாலின் உறுதியாக செய்வார்.
மாற்ற விஜய் வந்து நல்லா இருக்கணும். விஜய் என்ன பண்ண முடியும்? ஒரு ஆள் இருந்து என்ன பண்ண முடியும்? திமுகங்கிறது சாதாரணமாக வரல. ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு ஒரு ஆள், ஒவ்வொரு அமைச்சரும் ஒவ்வொரு மாதிரி, அவங்களோட மோட்டிவேஷன் திங்கிங் எல்லாமே வெவ்வேறு மாதிரி இருக்கும். இவங்க யார் இருக்கா? இவருக்கே டைரக்டர் சொல்லி தான் இவர் நடிச்சிட்டு இருக்காரு. இவருக்காக இன்ன வரைக்கும் சொந்தமாக எதுவுமே சொந்தமாக இருக்குது. அதனால ஒருத்தர் ஒரு மனிதன் தனி மனிதன் நான் குற்றம் சொல்லலை. இப்போதைக்கு சினிமாவில் தான் நாலேஜ் இருக்குது. அரசியலில் வந்து அந்த அளவுக்கு நாலேஜ் கிடையாது. கிடையாதுன்னா இருக்கணும், அனுபவப்படணும். என்னோட கருத்து சொல்கிறேன்னா அனுபவப்படணும். அனுபவப்படும் போது அதை பற்றி பேசலாம். இப்போ வெளில வந்து ஓப்பனாக வந்து பேசிட்டோம். இப்போ 40 பேர் இறந்தாங்க, என்ன பண்ணியிருக்கணும்? அங்கே இருந்திருக்கணும். ஒரு நீ அங்கேருந்து ஃப்ளைட் பிடிச்சிச்சு வந்தீங்களே, ஏன் வந்தீங்க? அங்கேருந்து கூட்டம் வரட்டும், கிரௌடு கூடட்டும், அது அடுத்த பிரச்சனை. அங்கேருந்து ஒரு ஆறுதல் தெரிஞ்சால் இன்னைக்கு வர வச்சு தானே நீங்கள் வந்து அனுதாபம் தெரிவிக்கிறீங்க. அங்கே இருந்து பண்ணியிருந்தா யாரும் பண்ணியிருக்க ஸ்பாட்டில் ஒருத்தங்க இறந்துட்டாங்க, விஜய் எங்கேயும் போகல, அங்கே தான் இருக்காருங்கும் போது அது ஒரு அனுதாபம் ஏற்படும். இதுலேயே நீங்கள் தோத்துட்டீங்க. நீங்கள் எப்படி 234 தொகுதியிலும் ஒருத்தவங்க தான் ஒவ்வொரு திங்கிங்கில் இருக்கும்போது எப்படி இவ்வளோ மாற்றத்தை நீங்கள் கொண்டு வர முடியும்? அதனால் ரொம்ப கஷ்டம்தான். கஷ்டம்னு நான் சொல்லலை, இன்னும் ஒர்க் அவுட் பண்ணணும். பண்ணுனா தான் தமிழ்நாடு மாநிலம் சாதாரணலாம் கிடையாது, எல்லாம் தெளிவாக இருப்பாங்க. நீங்கள் படித்தவங்களோட படிக்காதவங்க தான் தமிழ்நாட்டில் தெளிவாக இருக்காங்க. அதனால் இப்போதைக்கு ஒன்றும் ஆகாது. 15 வருஷம் போட்டு இவங்களோட செயல்பாடு திட்டம் என்ன பண்ண போகிறோம், இளைஞருக்கு வேலைவாய்ப்பு கொடுக்க போகிறோமா, கல்வி இன்னும் முன்னேற்றம் பண்ண போகிறோமா, மற்ற வறுமை கோட்டை ஒழிக்க போகிறோம், இதெல்லாம் வந்து சாதி ஒழிப்பு இதெல்லாம் பண்ணுன்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. விஜயகாந்துக்கு எப்படி வாய்ப்பு கொடுத்தேன்? விஜயகாந்த் என்ன ஓப்பனாக எல்லாம் பேசினார். அவர் தான் சொத்தை என்னென்ன அவரோட முடிஞ்சது எல்லாம் செஞ்சார். இவர் அப்படி ஒன்றும் பண்ணலை. யோசனை பண்ணி கவர்மெண்ட் அறிவிச்சதுக்கு அப்புறம் தான் இவர் வந்து எல்லாமே பண்ணார். அன்னைக்கு நைட்டே அவர் பண்ணல, எதுவும் பண்ணலை, பார்த்து தான் செய்கிறாங்க. அதனால் வந்து வெயிட் பண்ணி பார்க்கணும். எது இருந்தாலும் உடனே இது பண்ண சாதாரண விஷயம் கிடையாது. அரசியலுங்கிறது சாதாரண கிடையாது. அவர் இன்னும் நிறைய ஒர்க் அவுட் பண்ணணும். பண்ணதுக்கு அப்புறம் தான் அது தீர்வு கிடைக்கும்.
இப்போ இங்கே மட்டும் சம்பாதிக்க மாட்டாங்களா? அங்கே 200 கோடி சம்பாதிச்சாங்க, இங்கே 2000 கோடி 3000 கோடி சம்பாதிப்பாங்க. அதுக்காக தான் வராங்க, யாரும் சும்மா வர மாட்டாங்க. 200 கோடி விட்டுட்டு வர்றதுன்னா சும்மா லேசான காரியம் இல்லை. இங்கே வந்துட்டு அதை விட ஆட்சி வந்துச்சுன்னா என்ன, 1 லட்சம் கோடிலாம் சம்பாதிக்கிறாங்களே, அந்த மாதிரி சம்பாதிப்பாங்க. அதுக்காக தான் ஓடி வர்றது. வேற என்ன, கட்டாயமாக அப்படி தான் இருக்கும். 200 கோடி எங்கே, 2000 கோடி எங்கே, லாபம் தானே அவருக்கு. அந்த இதில் தான் வர்றாரு அவர். வந்துட்டு மக்களுக்கு பண்ணணும் அந்த மாதிரிலாம் வரவே இல்லை. அப்படி பண்ணணும்னு சொல்லியிருந்தா அவர் மக்கள் மேலே ஒரு ஆசையோ அக்கறையோ பரிதாபமோ இருந்ததா, இந்த கரூரில் இந்த மாதிரி நடந்துச்சு, உடனே அவர் வந்து போயிருந்துப்பார், ஹாஸ்பிட்டலில் போய் சந்திச்சிருப்பார். புரிஞ்சுதுங்களா? யார் எல்லாரும் வந்திருந்தாங்க, செந்தில் பாலாஜி நிறைய பேர் வந்திருந்தாங்க. இவர் மட்டும் ஏன் ஓடி வந்தார்? ஓடுறாரு. அந்த வேன்லேருந்து இறங்கும் போதே அவசர அவசரமாக தான் இறங்குறாரு, ஓடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். அப்புறம் எப்படி சார் அது? சார் அவருடைய இது பேஸ்மெண்ட்டே சரியில்லையே, பேஸ்மெண்ட்டே சரியில்லையே, அங்கே யாருமே சரி கிடையாது. எந்த யார் ஒழுங்காக இப்போவே ஒழுங்கில்லை. எப்படி கட்சி நடத்தணும் அதுக்கு சரியில்லை. எல்லாம் பணம் மோட்டிவ் அந்த மாதிரி தான் இருக்குது. ஜாதி ஜாதி பார்த்து இடம் கொடுக்கறது அந்த மாதிரி சேர்க்கறதுலாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது இவங்க வந்து கட்சியில் வந்துட்டு என்ன பண்ணுவாங்க சார்? இவர் வந்து வெளியே வர மாட்டார். ஆட்சிக்கு வந்தாலும் இவர் வீட்டுக்குள்ளே தான் உட்காந்துருப்பார், வெளியே வரவே மாட்டார். எல்லாம் போய் அங்கே தான் பார்க்கணும். எல்லாம் இப்போ வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டால் எல்லாம் வந்து அவர் வீட்டில் தான் போய் பார்க்கணும், எங்கேயும் வர மாட்டார். இவர் வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு இருப்பார். ஆனால் ஜனங்க இவரை பார்க்க போகணும். இந்த அரசியல் தான் பண்ணுவார். இது வந்து வேஸ்டான அரசியல். இது வந்து ஒத்து வராது. உலகத்திலேயே இது ஒத்து வராத ஒன்று இது. இப்போ பாருங்கள், கரூரில் இருக்கிற மக்கள்லாம் கூட்டு போயிடுறாங்க. இது எவ்வளோ பெரிய அசிங்கம், அசிங்கம் தானே அது. அப்புறம் எப்படி சார் யாரா பண்ணுவாங்களா? அந்த ஸ்டாலின் வந்து அந்த நைட்டே வந்து போனார் உடனே ஃப்ளை 2 மணி ராத்திரியில். அப்போ அவருக்கும் இவருக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குல்ல. செந்தில் பாலாஜி சொல்கிறாரு, ஆனால் அவர் வந்துட்டு இவரே மாதிரி தான் அவரும். ஆனால் அவர் போனார்ல, போய் நின்று எல்லாம் பண்ணார்ல. அவருக்கும் இவருக்கும் வித்தியாசம் நிறையா இருக்குது. அவ்வளோ ஜனத்தில் உள்ளே வரத்துக்கு மட்டும் காவல்துறை அனுமதி கொடுத்து தானே வந்து உள்ளே வந்தீங்க. அங்கே உள்ளே என்ட்ரு ஆகும்போதே காவல் அதிகாரி சொல்லியிருக்காங்க உள்ளே போகக்கூடாது, ரொம்ப ஆல்ரெடி இருக்காங்க ஜனங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதையும் மீறி நீங்கள் வந்து உள்ளே அவ்வளோ ஜனத்தை கூட்டிகிட்டு வரீங்க. அவ்வளோ ஃப்ளோ ஆயிருக்கு, அந்த ஜனமும் மறுபடியும் உள்ளே நுழையுது. அப்போ என்ன ஆகும்? அது அவங்க சொல்ல மீறி தான் நீங்கள் வரீங்க. அதனால தான் இவ்வளோ பெரிய ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. சரியா? அது ஒத்துக்கல. அவர் ஓடுறாரு, அவரை பாதுகாத்து தான் ஓடுறாரு. மெயினாக அவரை பாதுகாக்கணும். இப்போ கூட வரணும்னு இப்போ சமீபத்தில் அஜித் குமார் கூட ஒரு கோவிலுக்கு போனார், தனியாக போகிறாரு. அவர் யாரும் செக்யூரிட்டி எதுவுமே இல்லை, அவர் பாட்டு தனியாக போகிறாரு. எல்லாம் ஜனங்க வராங்க, கை கொடுக்குறாங்க, இது ஃபோட்டோ இதெல்லாம் எடுக்கிறாரு, எல்லாம் பண்ணுறாரு. அப்போது அஜித் குமாரோட இவர் என்ன பெரியவரா? ரெண்டு பேரும் ஈக்குவல் தானே, ஒரே சினிமா ஆக்டர் தான். அப்போ ஏன் அவருக்கு இது இவருக்கு இது? அந்த மைண்ட் செட்டை அவர் உருவாக்கினார். நம்ம வந்து சினிமா ஆக்டரு, நம்ம சினிமா ஆக்டர் ரொம்ப பெரிய ஆள். இதை விட கம்பேர் பண்ணும்போது அஜித்தும் பெரிய ஆள் தான். அவரை தலைன்னு சொல்கிறாங்க. சரியா? இப்போ அவர் வந்தால் கூட நிறைய சான்ஸ் இருக்குது. ஏன்னா அவர் மறைமுகமாக மக்களுக்கு நிறைய செய்கிறாரு, அவரும் செய்கிறாரு. சூர்யா எடுத்துக்கோங்க, அவரும் நிறைய பண்ணுறாரு. அவர்லாம் வந்தால் நம்ம ஆதரிக்கலாம் தாராளமாக. இவர் என்ன பண்ணார்? ஒன்றுமே பண்ணல, ஒன்றுமே பண்ணலை. மக்களுக்குன்னு என்ன, இவர் வந்து 200 கோடி சம்பாதிச்சாரு, ஏழை மக்களுக்கு ஏதாவது பண்ணாரா? ஒன்றுமே கிடையாது. அப்போ இருக்கும்போது எப்படி ஜனங்க சப்போர்ட் பண்ணுவாங்க? சும்மான ஜனங்க வந்து பார்க்கலாம் இவரை.